Hi friends, welcome to V I P Varshini channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா glass noodles எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போறோம். கிளாஸ் நூடுல்ஸ்னா ஒன்றும் இல்லைங்க, இதுதான் அந்த glass noodles. இந்த noodles பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர், மலேசியா, சைனாலலாம் அதிகமாக வந்து இந்த noodles வச்சு தான் ஃபுட்டெல்லாம் செய்கிறாங்க. இன்னைக்கு நாம இந்த noodles வச்சு தான் செய்ய போறோம். இது எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோஸ் போய் பார்க்கலாம். அடிக்கடி நம்ம வீட்டில் வந்து noodles பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் noodles சாப்பிட்ருக்கோம். அதே மாதிரி மைதா noodles, அது மாதிரி நிறைய பேக்கெட்டில் இன்ஸ்டன்ட் noodles நம்ம சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த மாதிரி glass noodles நீங்கள் எங்கேயும் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. ஒன்ஸ் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், நீங்களே மறக்க மாட்டீங்க. இந்த noodles பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் எல்லா வெப்சைட்லையும் கிடைக்குது. கிடைக்கலனாலும் பரவாயில்ல, என்னோட சேனலில் ப்ராடக்ட் லிஸ்ட்லாம் நான் கொடுக்குறேன். டக்குன்னு போய் ஆர்டர் பண்ணி நீங்களும் உங்கள் வீட்டில் வாங்கிக்கோங்க. இதை எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோஸ்க்குள்ள போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்ல வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம்.
இதுதான் glass noodles. பார்க்கும்போது உங்களுக்கு நார்மலாக நம்ம ஷாப்பில் இருக்கிற மாதிரி noodles தான் தெரியும். ஆனால் இது வேக வச்சு சாப்பிட்டு டேஸ்ட் பார்க்கும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மறக்கவே முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நூடுல்ஸை வந்து எப்படி குக் பண்ணணும், எவ்வளோ மினிட்ஸ் குக் பண்ணணும் எல்லாமே டீட்டெயிலாக நமக்கு அந்த பாக்ஸ்லேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த noodles வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கூட நிறைய இடத்துலலாம் விற்கிறாங்க. சப்போஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, என்னோடய சேனலில் வந்து ப்ராடக்ட்லாம் நான் கொடுத்துருக்கேன். டக்குன்னு கிளிக் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. பார்க்கும்போது உங்களுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது குவான்டிட்டி. ஆனால் இது வேக வச்சு எடுக்கும்போது டபுளாக வர ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது எல்லாமே வந்து மொத்தமாக பஞ்சாக இருக்கும். சிசரால் கொஞ்சமாக சின்ன சின்னதாக பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ஹார்டாக தான் இருக்கும். பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சேமியா மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது noodles தான். ஆனால் ஹார்டாக இருக்கிற ஒரு noodles இது. இதை வேக வச்சு எடுக்கும்போது noodles எல்லாமே நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்ணாடி பதம் மாதிரி நல்லா கிளாஸியாக இருக்கும். இதை ஃபுல்லாக சிசரால் இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை கட் பண்ணாமல் செய்யலாம், ஆனால் பஞ்சாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுக்கும்போது நம்ம noodles சாப்பிடும் போது நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குன்றக்காக தான் நான் கட் பண்ணி எல்லாத்தையும் நான் போடுறேன். கையில் அதை நீங்கள் ஒடிக்கணும்னு நினச்சாலும் ஒடிக்கவே முடியாது. சிசரால் மட்டும்தான் அதை கட் பண்ணி எடுக்க முடியும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கட் பண்ணி கட் பண்ணி எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் நம்ம வந்து தண்ணியில் அதை ஃபுல்லாக வேக வச்சு எடுத்துக்கலாம். noodles எல்லாம் முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நூடுல்ஸை ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கலாம். நூடுல்ஸ்லாம் நம்ம வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட ஆயில் சேர்ப்போம். ஆனால் இந்த கிளாஸ் நூடுல்ஸுக்கு எந்த ஆயில் சேர்க்கவே வேணாம். வெறும் தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு வேக வச்சு எடுத்திங்கன்னா போதும். நமக்கு அதிலே டைமிங் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் கிட்ட கொடுத்துருக்காங்க குக் பண்ண சொல்லி. ஸோ ஃபைவ் டு செவன் மினிட்ஸ்க்கு அப்புறம் இதை நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அது வரைக்கும் இதை நல்லா வேக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு போடும்போது கம்மியான குவான்டிட்டி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இது எல்லாமே டபுளாக நமக்கு குக் ஆகி வரும். இந்த மாதிரி கரண்டியில் ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா சீக்கிரம் குக் ஆகிடும். ஈவனாக எல்லா பக்கமும் நல்லா வெந்து வந்துடும். கையில் நீங்கள் இதை எடுத்து பார்க்கும்போது லைட்டாக நமக்கு உடையிற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து தண்ணியெல்லாம் ட்ரை பண்ணிட்டு எடுத்துக்கலாம். noodles எல்லாமே நல்லா வெந்துருச்சு. முன்னாடிக்கு இப்போவுக்கும் கிளாஸியாக இருக்கும். பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். தண்ணியும் நமக்கு கொஞ்சம் ட்ரை ஆகிடுச்சு. இதை அப்படியே நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி ஸ்டீலில் வடிகட்டுறது இருந்துச்சுன்னா அதில் வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. நமக்கு தண்ணியே இல்லாமல் சுத்தமாக வடிகட்டி வந்துடும். இங்கே பாருங்கள், தண்ணி தனியாக நமக்கு அது noodles தனியாக வந்துடும். கரண்டியில் நம்ம இதை வடிகட்டி எடுத்தாலும் அந்த அளவுக்கு நமக்கு எடுக்க முடியாது, எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஃபில்டரை வச்சு நீங்கள் பண்ணும்போது ஈஸியாக நமக்கு வந்துடும். இது ஒரு பக்கம் ஆறட்டும். நெக்ஸ்ட் நம்ம வெஜிடபிள்ஸை ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நார்மலாக நம்ம noodles பண்ணும்போது கேரட், பீன்ஸு, கேப்சிகம் என்னென்ன யூஸ் பண்ணுறோமோ அது எல்லா வெஜிடபிள்ஸும் இதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக கேரட்டு, பீன்ஸு அந்த மாதிரி எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் எப்படி வேணாலும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கேரட்டை வந்து நீல வாக்கில் ஃபைனாக சாப் பண்ணிக்கிறேன். நீல வாக்கில் தான் பண்ணணும் கிடையாது, நீங்கள் என்ன ஷேப் வேணாலும் யூஸ் பண்ணி இங்கே கட் பண்ணி எடுத்துக்கலாம். க்ரீனும் ரெட்டும் கேப்சிகம் ஃபைனாக சாப் பண்ணி அதையும் எடுத்து வச்சுருக்கேன். ஸ்ப்ரிங் ஆனியன் எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம நார்மலாக அந்த நூடுல்ஸ்க்குலாம் என்னென்ன வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ணமோ அந்த மாதிரி எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் போடணும் கிடையாது, நமக்கு தேவையான எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் ஆட் பண்ணி சேர்த்துக்கலாம். கட் பண்ணுறது எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சாச்சு. நெக்ஸ்ட் noodles செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் மூணு முட்டையை மட்டும் இந்த ஆயிலில் லைட்டாக பொரித்து எடுத்துக்கலாம். noodles பண்ணும்போது லாஸ்ட்டில் இதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக மட்டும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி லைட்டாக மட்டும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதிகமாக அது குக் பண்ணக்கூடாது. ஓவர் குக் பண்ணாமல் லைட்டாக மட்டும் ஹீட் பண்ணி இந்த மாதிரி பொரிச்சு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பிளேட் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அதே ஆயிலே நெக்ஸ்ட் நம்ம வந்து ஒவ்வொன்றா போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பூண்டு ஃபைனாக சாப் பண்ணி எடுத்திருக்கேன். அதையே அந்த ஆயிலை போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி எடுத்திருக்கேன். அதையும் அந்த பூண்டோடய சேர்த்து வதக்கிக்கலாம். ஒவ்வொரு வெஜிடபிள்ஸாக லைட்டாக மட்டும் வதக்கிக்கணும், ஓவர் குக் பண்ணக்கூடாது. ரொம்ப குக் பண்ணிட்டா நமக்கு வெஜிடபிள்ஸோட ஃப்ளேவர் டேஸ்ட் மாறிடும். அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஓவர் குக் பண்ணாமல் ஆஃப் பாயில்டு குக் பண்ணுற மாதிரி பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் ஒவ்வொரு வெஜிடபிள்ஸாக சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்சுருக்க கேரட் சேர்த்துக்கலாம், பீன்ஸ் சேர்த்துக்கலாம், கேப்சிகம், ஒவ்வொரு வெஜிடபிள்ஸாக ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்த உடனே ரொம்ப நேரம் வதக்க வேணாம், கொஞ்சம் நேரம் மட்டும் ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த மாதிரி குக் பண்ணிக்கோங்க. இந்த noodles பார்த்திங்கன்னா சைனா, மலேசியா, சிங்கப்பூர் அந்த மாதிரி ஊரில் தான் இது இருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி டேஸ்ட்டில் நான் இன்றைக்கி செய்ய போகிறதில்ல. நம்ம வீட்டில் அஸ் யூஷுவல் நம்ம noodles எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி மெத்தடில் தான். ஆஃப் டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு நிமிஷம் குக் பண்ணிட்டுக்கோங்க. அந்த பச்சை வாசனை எல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் சாஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கிட்ட சோயா சாஸ், ஒரு ஸ்பூன் கிட்ட சில்லி சாஸ், ஒரு ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம glass noodles வேக வச்சு எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த நூடுல்ஸை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். noodles தேவையான எல்லா பொருளுமே சேர்த்தாச்சு. லாஸ்ட்டாக நம்ம noodles ஆட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இதை குக் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக பெப்பர் தூளை மட்டும் ஆட் பண்ணிட்டிங்கன்னா போதும். என்னோடய ஸ்டைலில் glass noodles ரெடி. இந்த noodles எல்லாம் அந்த வெஜிடபிள்ஸ் போட்டிருக்கோம் பாருங்கள், அது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ப்ராப்பராக ஃபுல்லாக அந்த எல்லாமே நல்லா பரவுற இடத்துல ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஈக்குவலாக எல்லா பக்கம் கொஞ்சம் காரமும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டும்.
முன்னாடியே நம்ம வந்து எக்கு வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துருந்தோம் பாருங்கள், அந்த எக்கை வந்து லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு நிமிஷம் மட்டும் இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பெப்பர் தூள் ஆட் பண்ணிட்டு ஸ்ப்ரிங் ஆனியனை மட்டும் மேலாப்பில் சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிங்கன்னா போதும். மணக்க மணக்க எந்த ஊருக்கும் போகாமலே நம்ம ஊர்லேயே இதை செஞ்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு எல்லாமே செம்ம சூப்பராக இருக்கும். மறக்கவும் மாட்டீங்க நீங்கள், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே கிளாஸியாக கண்ணாடி மாதிரி இருக்கும். சாப்பிடும்போது அப்படியே வாயில் உங்களுக்கு போகிறதே தெரியாது, நழுவிட்டு போகும். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி புதுசாக செஞ்சு கொடுங்களேன், கண்டிப்பாக மறக்கவே மாட்டாங்க. அடிக்கடி இந்த கிளாஸ் நூடுல்ஸை மட்டுமே செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு கேட்பாங்க. என்னோடய ஸ்டைலில் உங்களுக்கு நான் glass noodles நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இதை அப்படியே ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். இந்த noodles பார்த்திங்கன்னா குழந்தைகள் மட்டும் லைக் பண்ணி சாப்பிட மாட்டாங்க, பெரியவங்களுமே நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அப்படியே ஸ்ப்ரிங் ஆனியன் இருக்குது, அதுக்கு மணக்க மணக்க சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு எல்லாமே.
என்னோட ஸ்டைலில் glass noodles எப்படி செய்யலாம் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த noodles டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். செம்ம சூப்பராக இருக்குது. இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். glass noodles சாப்பிடணும்னா சைனா, சிங்கப்பூர், மலேசியா பக்கம் போகவே வேணாம். நம்ம ஊர்லேயே ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி டக்குன்னு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. டேஸ்ட்டு எல்லாமே செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோட videos உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.